குடும்பத்துக்கே கட்சி சொந்தமாக இருக்கிறது திமுகவில் தான். அவர் டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் தன்னை தப்பான விஷயங்களை பேசி பேசி சிக்கலில் மாட்டிக்கிறார். அன்றைக்கி சொன்னார், துப்புரவு பணியாளர்களை நிரந்தரப்படுத்தக்கூடாது, பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, பண்ணால் அந்த குறிப்பிட்ட அந்த சமூகத்தினர் துப்புரவு பணியிலே இருந்துருவாங்க அப்படின்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பை சொன்னார். இவர் வந்து அங்கிளாம், யார்? ஸ்டாலின். அவர் பிறந்தது 1953. விஜயகாந்தோட ஒரு வயசு சின்ன ஒரு ஸ்டாலின், ஒரு வயசு சின்ன ஒரு அங்கிள், ஒரு வயசு பெரியவர் இவருக்கு அண்ணன். தளபதி தளபதின்ற மாதிரி தளபதி தளபதி இங்கே இருக்கார், அங்கே உள்ளங்கல்ல இருக்கார், இங்கே இருக்கார், அடுத்த முதல்வர், இப்படியே ஒரு ரசிக மனோபாவத்திலே பேசிட்டு போகிறதுக்கு எதுக்கு ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர்? சமூக வலைதளத்தின் முதல்வர் விஜய், சமூக வலைதளத்தில் எழும்பூர் தொகுதி வேட்பாளர் புஸ்ஸி ஆனந்த், சமூக வலைதளத்தில் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளர் இவர். அப்படியே போட்டு சமூக வலைதளத்திலே ஓட்டு நடத்த வேண்டியதான். அதிலே ஓட்டு போட்டுனா அதிலே இது பண்ணி சமூக வலைதளத்திலே பதவி ஏற்றுக்க வேண்டியதான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் திரு பத்திரிகையாளர் முத்து அலிஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் வாரிசுகளுக்கு தமிழகத்துல இடம் இல்லைன்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அரசியல் வாரிசுகள் வேற, ஒரு கட்சிக்கே குடும்பத்துக்கே கட்சி இருக்கிறதுன்றது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அரசியல் வாரிசுகளுக்கு கட்சியில் இடம் இல்லைன்னா ரொம்ப வாரிசுகள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி அதில் ஒரு சிறப்பாக இருக்கார், தன்னை தன் வீட்டிலேருந்து யாரும் வராமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மற்ற எல்லாமே இப்போ திமுகலையும் சரி, அதிமுக, காங்கிரஸ் எல்லாத்துலேயுமே வாரிசு அரசியல்ன்றது இருக்குது. ஆனால் ஒரு குடும்பத்துக்கே கட்சி சொந்தமாக இருக்கிறது திமுகவில் தான். ஏன்னா அங்கே வந்து அடுத்த தலைமை வேறு யாரும் வர முடியாது, உதயநிதி தான் வர முடியும். ஒருவேளை உதயநிதி வந்து நின்று கட்சி கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா இன்பநிதி வருவார், அப்படி தான் தலைமைக்கு வர முடியும். அந்த மாதிரி நிலைமையில தான் வாரிசு அரசியல் இனி முடியாதுன்றாரு அவர். வந்து அதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். இருக்கலாம். ஏன்னா ஒரு கட்சி 5 வருஷம் ஆட்சி செய்யுது, கிட்டத்தட்ட அதிக அளவில் கெட்ட பேர் இருக்குது. வாரிசுன்னு வந்தவர் அடுத்த தலைமையாக எதிர்பார்க்கப்படும் உதயநிதி துணை முதல்வராகவும் கட்சியுடைய அடுத்த தலைவராகவும் எந்தவித பெருசாக எதுவும் செய்ய காணும். அவர் வாட்டில் போகிறாரு, ஏதாவது திறந்து வைக்கிறாரு, ஏதாவது அதிகாரிகள் கூப்பிட்றாங்க. அவங்க அப்பா மாதிரி அவர் ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் தான் இருக்கார். இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடந்தது, அப்பா தான் போகல, இவர் அடுத்த தலைவராக வரப்போகிறவர். இவர் போய் அங்கே உட்காந்து கேட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டு பண்ணியிருக்கலாம். இவர் அந்த இது எதுவுமே பண்ணல. அப்போ ஒரு தலைவராக அந்த இடத்துல இவர் போய் உக்காந்து குறைகளை கேட்டு சரி நான் சரி பண்ணுறேங்கன்னு சொல்லியிருந்தால் பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்குன்னா இவர் ஒரு அடுத்த தலைவராக உருவெடுத்துட்டு வராரு. அதே மாதிரி அஜித் குமார் லாக்அப் டெத்து, கவின் ஆணவ படுகொலை, இந்த மாதிரி விவகாரங்களெல்லாம் இவர் கையில் எடுத்துருந்தாருன்னா, அதாவது நான் இருக்கிற கவர்மெண்ட் இருக்குது, நடந்திருக்கு, நான் சரி பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், நான் இருக்கிற உங்க துணை அப்படின்ற மாதிரி போயிருந்தாருன்னா இவரை வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு எடுத்துக்கலாம். கட்சிக்குள்ளேயும் பார்த்தா இவருடைய ஆதிக்கன்றது பெரிய அளவில் இல்லை. இத்தனைக்கும் அடுத்த தலைவராக வரப்போகிறவர், இவருடைய ஆதிக்கம் பெரிய அளவில் இல்லை. கூட்டங்களில் பேசுகிறது மற்ற விஷயங்களும் பார்த்தா பெருசாக ஒரு இது இல்லை. அதாவது கவுண்டர் அட்டாக் அரசியலில் தான் இருக்கிறன்றது. இப்போ மற்ற ஏரியாதெல்லாம் பார்த்தா இப்போ தேஜஸ்வி யாதவோ மற்ற இளம் தலைவர்கள்லாம் பார்த்தா பெரிய அளவில் இருக்கிறாங்க, இவன் ராகுல் உட்பட. ஆனால் இவர் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு இது. அதனாலையும் வாரிசு அரசியல் இனி வேலைக்கு ஆகாது அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கலாம்.
இப்போ நேற்று நடந்த அதிமுக கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்து திடீர்னு உள்ள வந்ததால தொண்டர்கள் எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குனதா சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆம்புலன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் மொதல் கூட்டத்தில் ஒன்று வந்தது. அப்போ அவர் ஆளே ஏற்றாமல் வெறும் ஆம்புலன்ஸை வெளில விட்றதுன்றது ஒரு 20-30 தடவை நான் பார்த்துட்டேன். இது வேணும்னே கூட்டத்தை இடையூறு பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. இனிமேல் அந்த மாதிரி வந்தால் அந்த வண்டியை ஃபோன் பண்ணி அந்த நம்பர் நோட் பண்ணி போலீஸ்க்கு புகார் கொடுங்க. அது நான் நேற்று ஆம்புலன்ஸ் அதே மாதிரி உள்ளே வந்தது. எதுக்கு வந்தாருன்னு கேட்டால் கூட்டத்தில் ஒருத்தர் மயக்கம் போட்டாருன்னு கம்ப்ளைண்ட் வந்தது, அதனால தான் உள்ளே வந்தேன்றார். ஆம்புலன்ஸு அந்த இடத்துல அவர்கள் தொண்டர்கள் ஏற்கனவே தலைமை சொன்னதுனால கோவப்பட்டு டோரை இழுக்கிறது, டிரைவரை தாக்க முயற்சி பண்ணுறது இதெல்லாம் நடந்தது. அந்த வண்டியிலையும் யாரும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், இது ஒரு பக்கம். அதிமுக தலைமை இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிக்கணும். ஆம்புலன்ஸை வச்சு தொல்லையே கொடுத்தாலும் அவங்கள கடந்து போக அனுமதிச்சிடணும். அவர்களை பிடிக்க சொல்கிறது, தொண்டர்களை வச்சு ஏதாவது சொன்னால் எப்படி நடந்துக்குவாங்கன்னு தெரியாது. அது கட்சிக்கே கெட்ட பேரை உண்டு பண்ணும். அது நல்லதோ கெட்டதோ இவர்கள் இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு காமிச்சிட்டு அமுச்சு விட்டுறணும். இது தலைமை சொன்னோன்னே நேற்று பார்த்தா அந்த டோர் இழுக்கிறது எல்லாம் அவங்களெல்லாம் அதை பற்றிலாம் கவலையே இல்லை. அங்கத்தி நிகழ்ச்சியை மட்டும்தான் பார்ப்பாங்க. இதை இவர்கள் எடுத்து எப்படி பெருசாக்குவாங்க, அதிமுக கெட்ட பேரை உண்டாக்க ட்ரை பண்ணுவாங்கன்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. முன்னாடி இருக்க 4-5 பேருக்கு அது தெரியணும்னா கட்சி தலைமைக்கு தான் அது புரியணும். அப்போ அந்த மாதிரி விவகாரத்தில் பார்த்து தான் நடந்துக்கணும். ஆத்திரமூட்டல் எல்லாம் பண்ணால் கூட அந்த இடத்துல பக்குவமாக நடக்கிற வேலையை தான் பண்ணணும். இந்த சைடு ஆம்புலன்ஸ் டிரைவரு ஒரு கால் வந்தது, உள்ளக மயக்கம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா காவல்துறையும் அதை வந்து கரெக்ட் பண்ணணும். ஏற்கனவே பிரச்சனை ஆகிருக்குது. அப்போ காவல்துறை ஆம்புலன்ஸ் வருதுன்னா முதல்ல தடுத்து நிறுத்தி என்ன விஷயம் அப்படின்ட்டு அவர்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் முன்னிலையில் ஆம்புலன்ஸை உள்ளே கொண்டு வர வேலையை பண்ணணும்.
அப்போ இதுவரையும் நடந்த கட்சி கூட்டத்துல காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலையா இந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததுக்கு?
காவல்துறை வந்து எனக்கு என்னென்னு வேடிக்கை பார்க்குறாங்க. ஏற்கனவே கூட்டத்தில் பிரச்சனையாக இருக்குது. அவர் வந்தால் இனி பணமாக அதை இது அதே ஆம்புலன்ஸில் நீங்கள் போக நேரிடும் டிரைவரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்கிறாரு. அப்படின்னா அது ஒரு மோதல் பக்கம் உண்டாக்கும் தெரியும். இது திட்டமிட்டு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் நடக்குதான்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் நாளைக்கு அதுக்கும் அதே பிரச்சனை வரும். அப்போ போலீஸ் தானே அந்த வேலையை பண்ணணும். ஒரு கூட்டத்துக்குள்ளே மாற்றுப்பாதைகளை அனுப்புகிற வேலையை பண்ணணும். இல்லையா உள்ளக்கையே ஒருத்தர் இவங்க முதல்ல என்ன சொன்னால் விபத்தில் சிக்கியவரை மீட்க போகிறேன்னு சொல்கிறாங்க. டிரைவர் என்ன சொல்கிறாரு, கூட்டத்துக்குள்ளே ஒருத்தர் மயக்கம் போட்டார் தகவல் வந்துச்சு இது பண்ணுறாரு. மயக்கம் போட்ட தகவல் வந்ததுக்கே இவ்வளோ அடித்து புரண்டு போனால் அது எவ்வளோ இதுன்றது சரி, ஏதோ செட்டப்பாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. போலீஸும் அந்த இடத்துல ஆக்ட் பண்ணணும். அது என்ன ஏதுன்னு விசாரித்து என்ன கால் வந்தது காமி அப்படின்ட்டு டக்குன்னு அங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்க கூட தகவல் கொடுத்துட்டு போலீஸ் முன்னாடி இப்போது ஆம்புலன்ஸ் வழி விடுற மாதிரி முன்னாடி இது பண்ணிட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு போகணும். இங்கே அந்த வேலையை பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கே அடிக்கடி தகராறு நடக்கும்போது சும்மா அப்படி இப்படி தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நல்லது இல்லை. நாளைக்கு கட்சிக்கும் கெட்ட பேர், ஏடிஎம்கேக்கும் கெட்ட பேர். இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு இன்றைக்கி சும்மா லைட்டாக ஒன்றும் அடித்த மாதிரிலாம் எந்த விஷயமும் இல்லை. அவர் போய் படுத்துக்கிட்டார். பக்கத்தில் இருக்கிற அம்மாவும் போய் படுத்துக்கிட்டாங்க. அவங்களையும் பெருசாக தாக்குன மாதிரி எது அந்த அம்மாவை யாருமே கிட்டே போகல. ஆனால் அவங்க கையில் ஒரு குளுக்கோஸ் ஏற்றிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஏதோ செட்டப் மாதிரி தெரியுது. இதுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க? அப்போ அந்த விஷயத்தில் பார்த்து நடக்கணுன்றது தான் எங்களை போன்றவருடைய வேண்டுகோள்.
இப்போ துணை ஜனாதிபதி தேர்தலில் சுதர்ஷன் ரெட்டிக்கு வாக்களிக்கணும்னு அதிமுக எம்பிக்கு திருமாவளவன் கடிதம் எழுதியிருக்காரு. திருமாவளவனோட நடவடிக்கையை பத்தி உங்களுடைய கருத்து?
திருமாவளவன் யார்? இந்தியா கூட்டணி தலைவரா? கடிதம் எழுதுறதுக்கு இந்தியா கூட்டணிக்கு தலைவர் இப்போ தமிழ்நாட்டில் யாருன்னா ஸ்டாலின். அவர் எழுதியிருந்தாருன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இவர் எல்லாருக்கும் எழுதியிருக்கேன்னு இவர் எல்லாருக்கும் எழுதுகிற அளவுக்குன்னா அப்போ இவர் எல்லாரோடையும் அவருடைய அரசியலை மற்றதெல்லாம் மதித்து நடந்திருக்காரா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை. அவர் டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் தன்னை தப்பான விஷயங்களை பேசி பேசி சிக்கலில் மாட்டிக்கிறார். அன்றைக்கி சொன்னார், துப்புரவு பணியாளர்களை நிரந்தரப்படுத்தக்கூடாது, பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, பண்ணால் அந்த குறிப்பிட்ட அந்த சமூகத்தினர் துப்புரவு பணியிலே இருந்துருவாங்க அப்படின்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பை சொன்னார். அந்த கண்டுபிடிப்பை அவர் கூட இருக்கிற சண்முகத்தாலேயே, சிபிஎம் உடைய செக்ரட்டரி சண்முகத்தாலேயே ஏற்றுக்க முடியல. என்னங்க இது தலைகீழ சொல்கிறீங்க? ஒரு குடும்பம் பணி நிரந்தரம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு சம்பளம் பிரச்சனை இல்லாமல் வரும், ஊதிய உயர்வு வரும், வாழ்க்கை பாதுகாப்பு இருக்கும், மற்ற சலுகைகள் கிடைக்கும். அப்படி அந்த குடும்பம் நல்லா சம்பாத்தியம் அதுன்னு இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கவங்க நல்ல கல்வி கிடைக்கும். நல்ல கல்வி கிடைக்கிறவங்க மறுபடியும் அதே தொழிலுக்கு வர பார்ப்பாங்களா? அப்பா அம்மா செய்கிற தூய்மை பணிக்கு வருவாங்களா? அவங்க படிச்சுட்டு அதற்கேற்ற வேலைக்கு தான் போக பார்ப்பாங்க. அப்போ பணி நிரந்தரன்றது அந்த குடும்பத்தையே அந்த தன்மையே மாற்றிடும். அவங்கள பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ தான் அந்த குடும்பம் அதுக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா சம்பளம் சரியாக கிடைக்காது, எந்த வாழ்க்கை இதுவும் இருக்காது, பசங்களையும் நல்ல கல்வி கொடுக்க முடியாது. அவன் அவங்க அப்பாவுடைய வேலைக்கே திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை தலைகீழ புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாருன்னா இவர் என்ன சொல்கிறது? நேற்று அதை மறுபடியும் நியாயப்படுத்துகிறார். நான் ஏன் சொன்னேன்னா, நான் அதுக்கு தான் சொன்னேன். அப்போ பணி நிரந்தரம்னு சொல்கிறீங்களே, நிரந்தரப்படுத்துறீங்கன்னா அதில் இடஒதுக்கீடு கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அந்த கேள்வியை போய் ஸ்டாலினை கேட்கணும். பணி நிரந்தரம் பண்ணுங்கள், இடஒதுக்கீடு கொண்டு வாங்கன்னு கோரிக்கையே வைக்கலாம். இடஒதுக்கீடுன்னு வருதுன்னா பணி நிரந்தரம்னு இருந்தாலும் எல்லாருமே அந்த வேலைக்கு போட்டி போடுவாங்க. முன்ன மாதிரிலாம் கிடையாது. வேலை கிடைக்கணும், அது கவர்மெண்ட் வேலை கிடைச்சா, கார்பரேஷனில் வேலை கிடைச்சா, அப்போ பணி நிரந்தரம்னா இடைநிலை ஜாதியிலேருந்து எல்லாருமே அந்த வேலைக்கு போட்டி போடுவாங்க. பட்டாதாரிகளை போட்டி போடுவாங்க. செக்ரட்டரியேட்டில் ஒரு பெருக்கிற வேலைக்கு ஒரு 10 பேருக்கு அதை பெருக்கிற ஜாப்புக்கு கிட்டத்தட்ட 3000-4000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் 90% degree holders, master degree, MSc, MA இந்த மாதிரி முடித்தவங்க. ஏன் அவங்க போட்டி போடுறாங்க? வேலை இல்லாத இது அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் பணி நிரந்தரம், அதில் இடஒதுக்கீடுனா எல்லா கம்யூனிட்டியும் அதில் வந்து போட்டி போடும். அதுலேயும் திருமாவளவன் தப்பான ஒரு கான்செப்ட் வச்சுருக்காரு. அதனால் நம்ம இவர் என்னமோ இந்தியா கூட்டணி தலைவர் மாதிரி எல்லாருக்கும் எழுதுனேன் அப்படி இப்படின்றாரு. யாரும் கேள்வி கேட்கல. நீங்கள் கடிதம் எழுதுறீங்களா, நீங்கள் இந்தியா கூட்டணி தலைவரா சார் அப்படின்னு.
புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணியில நாங்க இல்லைன்னும், எந்த கூட்டணியிலையுமே தமிழகத்துல எங்க கூட்டணி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி நீங்க சொல்றது?
கிருஷ்ணசாமியும் சரி, பிரேமலதாவும் சரி, ராமதாஸும் சரி, இந்த மாதிரி விஷயங்களில் கில்லாடிகள் அவர்கள் எப்போவுமே தங்களை டிமாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடனே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே தான் போவாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு டிமாண்ட் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ பிரேமலதா பார்த்தா ஒரு எம்பி சீட்டு எனக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு போய் ஏடிஎம்கே பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த கூட்டணியில் இருந்தால் தானே கேட்க முடியும். அவ்வளோ சண்டை போட்டாங்க. அவங்களும் சரி நாங்கள் அடுத்து வர்ற ராஜ்யசபா இதில் ஒரு சீட்டு கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டாங்களா? உடனே நாங்கள் யார் கூடயும் கூட்டணி இல்லை, கூட்டணி பற்றி ஜனவரி தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் நடுவில் போய் ஸ்டாலின் எல்லாம் பார்த்து அங்கே 4+1, 4 எம்எல்ஏ ஒரு எம்பி ராஜ்யசபா சீட்டுன்னு பேசி முடிச்சுட்டு அங்கே ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு அரசியலில் வந்து எல்லாரையும் குற்றம் சாட்டிலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படி இப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வந்துட்டு மறுநாள் அதே ஆஃபர் லெட்டர் எடுத்துக்கிட்டு இங்கே என்ன சொல்கிறீங்க, அங்கே 4+5 இப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க மாறி மாறி. விஜய் வந்து விஜயகாந்தை பயன்படுத்துகிறாரு, தம்பி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பிட்டு. மறுநாள் சீமான் சொன்னது கரெக்டு, விஜயகாந்தை அவர் உடம்பு சரியில்லை அப்போ பார்க்க வரல இவர், அந்த மாதிரி சுயநலம் இவருக்கு. சீமான் சொன்னதில் நான் உடன்படுறேன் அப்படின்னு ஒரு பேட்டி. அப்போ விஜய் ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா தெரியாது, அதிமுக ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா தெரியாது. இப்படியே உருட்டிக்கிட்டே இருக்கிறது. இப்படியே உருட்டினா தான் அந்த டிமாண்டு மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ தேர்தல் நெருக்கத்தில் வாங்க என்ன பேசலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கே பார், அங்கே நான் ஆஃபர் லெட்டர் வாங்கியிருக்கேன் என்ன சொல்கிறேன் அப்படின்னோன்னா இங்கே வந்து கொஞ்சம் கூடுதலாக இது பண்ணிவிட்டு ஏடிஎம் கூட்டணிக்குள்ளே போகிறதுன்னு. இதே ராமதாஸ் அந்த காலத்துலேருந்து வச்சுருந்தார். இப்போ அவங்க கட்சி ரெண்டாக இருக்குது. அன்புமணி கிட்டத்தட்ட என்டிஏ வந்துடுவார். இன்னொன்று வந்து இப்போ கிருஷ்ணசாமி அவரும் இதே தான், இப்படி பந்தா பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஒரு 5 எம்எல்ஏ கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது 1 2 கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு பந்தா பண்ணிக்கிட்டு இல்லை நான் கூட்டணியில் இல்லை அப்படி இப்படின்னு. இவர் இல்லைன்னா ஜான் பாண்டியன் இருக்கார், அவர் பார்த்துக்க போகிறாரு. அதனால் இது வந்து எந்த இந்த தமிழ்நாட்டில் என்ன கூட்டணி இருக்குன்னு கேட்குறாரா? இருக்குது பெரிய கூட்டணி, சமூக நீதி கூட்டணின்னு ஒன்று இருக்குது. இந்த சைடு டிஎம்கே, இங்கே என்டிஏ கூட்டணி இருக்குது. நீங்கள் போகிறதும் போகாதும் உங்கள் இஷ்டன்ற மாதிரி தான். அதனால் இது எல்லாமே தேர்தலுக்கான ஸ்டண்ட்டு, நெருக்கத்தில் சீட்டு எண்ணிக்கை அதிகப்படுத்துறது.
ஏன் அவர் வந்து எந்த கூட்டணியும் இல்லை, நான் விலகிக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார் எல்லா இடத்துலையுமே?
இதுதான் நான் சொன்ன முன்னாடி டிமாண்டு. இந்த டிமாண்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தால் விலைக்கிறேன்னா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் கொடுத்தா ஒத்து வராதுங்க அப்படின்னு சில சலுகைகள்லாம் வேணும், அதுக்கெல்லாம் கொடுத்தா சரி வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. டிஎம்கே சைட்லேயே ஒரு பிட்டை போடலாம், யார் ஆஃபர் ஜாஸ்தி பண்ணுறாங்களோ அந்த சைடு போகலாங்க. அப்போ ஆஃபர் அங்கே ஜாஸ்தி வாங்கிட்டோன்னா அந்த ஆஃபரை வச்சுட்டு இங்கே வந்து என்னங்க அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவ்வளோ சீட்டு தரேன்றாங்க இப்படின்றாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சேம் பிரேமலதாவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இவர் யூஸ் பண்ணுறாரு. தனியாக நிற்க போகிறாரு. லாஸ்ட்டில் என்டிஏ கூட்டணி இதுக்கு தான் வரப்போகிறாரு.
தவெக மாநாடு தமிழகத்துல எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
Uncle, what uncle, it's very wrong uncle. இந்த தாக்கத்தை மட்டுமே ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் வந்து மாநாட்டில் என்ன ஏதாவது பேசியிருந்தால் அது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம். எதுவுமே பேசலையா, சினிமா வசனம் அப்படி சரவெடி மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். ஒரு தலைவர் இந்த மாநாடு, அந்த மாநாட்டுடைய வீச்சு எல்லாரையுமே மிரட்டுற மாதிரி இருக்கணும். இது ஸ்டாலினை மட்டும் கோவப்படுத்துறதுன்னு கேள்விப்பட்டேன், மற்றபடி ஒரு பெரிய இது கிடையாது. ஒரு தலைவர் வந்து இன்னொரு தலைவரை ஒருமையில் கூப்பிட்டு கிண்டல் பண்ணுறது. இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமியை ஊர்ந்த பாடி தவழ்ந்த பாடின்னு கிண்டல் பண்ணுறாங்களோ, அதில் ஒரு ஜாலி அடைஞ்சிக்கிறாங்க, திருப்தி அடைஞ்சிக்கிறாங்களோ, அது மாதிரி அவர் வந்து இவர் அங்கிள், அதாவது விஜயகாந்த் அண்ணனா, விஜயகாந்த் பிறந்தது 1952, இவர் வந்து அங்கிளாம். யார்? ஸ்டாலின். அவர் பிறந்தது 1953. விஜயகாந்தோட ஒரு வயசு சின்ன ஒரு ஸ்டாலின், ஒரு வயசு சின்ன ஒரு அங்கிள், ஒரு வயசு பெரியவர் இவருக்கு அண்ணன். தெரியுதா? அப்போ இது வேணுன்னே வன்மமாக அந்த அங்கிள் என்ன மாதிரி அர்த்தம்னா, பூமர் அங்கிள் போங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல யங்ஸ்டர்ஸ் ஏதாவது சொன்னால், அந்த மாதிரி அர்த்தத்தில் வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுறது அது எல்லாரையும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வார்த்தை தவறு அப்படின்னு. இன்னொன்று, இவரோட கூட்டணி இல்லை அவங்களோட கூட்டணி இல்லை அதுன்னு மறுபடியும் அதே சொல்லியிருக்காரு. பெருசாக ஒன்றும் இல்லை. அதே இவர் எப்படி இது பண்ணாரோ அதே மாதிரி நரேந்திர தாமோதர நரேந்திர மோடி அவர்களே அப்படின்னு அவரை பேரை சொல்லி இந்த மாதிரி இந்த சினிமாவுக்கு வசனம் அந்த ஆடியோ லான்ச்சுக்கு எழுதி கொடுக்குற ஆள்கிட்ட கொடுத்து எழுதி வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஒரு சீன் காமிச்சிட்டு போயிருக்காரே தவிர தமிழகத்தோட பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனைகளை சுட்டி காண்பிச்சு ஒரு ஆணவ கொலை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுகிறது, லாக்அப் டெத்து, துப்புரவு பணியாளர் பிரச்சனை, விலைவாசி உயர்வு, மக்களை பாதிக்கிற பிரச்சனைகள், ஆட்சியுடைய அவலங்கள், இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் பேசினால அது ஒரு அரை ஹவர் வந்திருக்கும். பெரிய நெருக்கடியாக இருக்கும். டெல்லியில் குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஓட்டு திருட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, 65 லட்சம் வாக்காளர்களை இதில் பீகாரில் காணாமல் அடித்தாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு இப்போ சேர்க்க சொல்லியிருக்குது. அந்த விவகாரத்தெல்லாம் பெருசாக பேசியிருந்தால் நேஷ்னல் லெவல்லையும் தவெகவுடைய மாநாடு பேசப்பட்டிருக்கும். ஆனால் இவர்கள் அதற்கெல்லாம் லாய்க்கு இல்லை, இவர் மட்டும்தான் பேசுவார்ன்ற மாதிரி பண்ணுறது. இன்னொன்று, இவர் பேசும்போது எல்லாம் எந்திரிச்சு நின்றுக்குவாங்களாம். இதை விட ஒரு அடிமைத்தனம் வேறு எங்கேயாவது இருக்கா? அதுக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, கூட்டம் எல்லாம் எந்திரிச்சு நிற்கிறாங்களாம், அதனால் எந்திரிச்சு நின்று இவங்களும் பார்த்தாங்களாம். அப்போ விக்கிரவாண்டில் ஏன் உட்காந்துருந்தீங்க? அங்கேயே எந்திரிச்சு நின்றுருக்கணும்ல. இது ஒரு அடிமைத்தனத்துடைய வெளிப்பாடு. கமலுக்கு அப்படி தான் பண்ணாங்க. அவர் மட்டும் சேர் போட்டு உட்காந்துருப்பார் மேடையில் நடுவில், மற்ற எல்லாம் நின்று இருந்தாங்க. இந்த நடிகர்கள் அரசியல் வந்து அந்த கூத்துலாம் நடக்கும். அதில் ஒரு கூத்து இது அவர் பேசும்போது எல்லாம் சேர்லாம் பிடுங்கி நின்றுன்னு பார்த்தா எல்லாம் எந்திரி எந்திரி சேரை பிடிங்கன்னு போயிட்டாங்க. நில்லு, அவரே நின்றுட்டு இருக்கார், நீங்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. இப்போ குறைந்தபட்சம் ஒரு ஜனநாயகம் கூட அந்த கட்சியில் இல்லை. தலைவர் நிற்கிறாருன்னா நம்மளும் நிற்கணும், உட்காரக்கூடாதுன்ற அடிமை புத்தி தான் அந்த இதில் எல்லா நிர்வாகிகளும் பார்த்தோம். அதே மாதிரி பேச்சுன்னு பார்த்தா விஜய் தவிர வேறு யாருமே ஒன்றுமே பேசலை. எல்லாருக்கும் 5 நிமிஷத்துக்கு மேலே பேச வரமாட்டேங்குது. அதுலேயும் விஜய்க்கு அடுத்த இடத்துல இருக்கிற பொதுச் செயலாளர், இப்போ ஒரு கட்சியில் தலைவர், பொதுச் செயலாளர், முக்கியமான கீ போஸ்டிங்கில் இருக்கவங்க நல்லா பேசணும். அவங்க தானே அரசியல் பேசணும். அப்போ புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு ஈக்குவலாக அவரும் பேசணும்ல அரசியல். திமுக ஒரு லெஃப்ட் ரைட் வாங்கணும், ஏடிஎம்கே லெஃப்ட் ரைட் வாங்கணும், பாஜக லெஃப்ட் ரைட் வாங்கணும். ஆனால் சேர் கேட்குறாருல, என்ன காரணம், ஏன் ஏறுற, இறங்கு, சேர் எதுக்கு தூக்குறேன்னு கேட்குறாருல. அந்த மாதிரி எதுக்கு லஞ்சம் வாங்குற, என்ன காரணம், ஏன் அந்த மாதிரி பண்ணுற மக்களை அப்படி கேட்கணும்ல. கேட்டாரா? ஒரு மன்றத்துடைய தலைவர் மாதிரி தளபதி தளபதின்ற மாதிரி தளபதி தளபதி எங்கே இருக்கார், அங்கே உள்ளங்கல்ல இருக்கார், இங்கே இருக்கார், அடுத்த முதல்வர், இப்படியே ஒரு ரசிக மனோபாவத்திலே பேசிட்டு போகிறதுக்கு எதுக்கு ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர்?
யார் தான் பேசினான்னு பார்த்தா யாருமே ஒன்றும் இல்லை.
அவர் அந்த மாநாட்டில் பேசினதுல 234 தொகுதியிலுமே நான் தான் வேட்பாளர் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அது வந்து யங்ஸ்டர் மத்தியில வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் சாதாரணமா ஒரு வார்த்தை சொன்னாலுமே அதை வந்து அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
இவங்க என்ன பண்ண போகிறாங்க? அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? நீ நின்னாதான், நீ சொன்னல 234 நீ ஏன் நில்லு, நீ நின்னாதான் உனக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? இந்த வசனம்லாம் ஏற்கனவே எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் பலரும் பேசினது தான். நான் நிற்கிறதா நினச்சி வாக்களிங்கன்னு. அதுக்கு ஒரு சீனு, மதுரை கிழக்கு விஜய், அலங்காநல்லூர் விஜய், ஆண்டிப்பட்டி விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், மதுரை மேற்கு விஜய், இதெல்லாம் வந்து எதான் சொல்கிறேன்னே, ஜூம்லா அப்படி பூந்தொட்டி மாதிரி புஷ்வானமா புஷ்ஷுன்னு அப்படியே வெளிச்சம் அடிக்கும். ஒன்றுமே இருக்குது, ரிசல்ட் ஒன்றுமே இருக்காது. அதனால் இவர் முதல்ல இவருக்கு பிறகு ரெண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளம் காட்டுறது, ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்களாக இருப்பாங்க, நிர்வாகிகள், அவங்கள அடையாளம் காட்டுறது, அந்த வேலையே செய்ய காணும். இவருக்கு அடுத்து யாருன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. பொதுச் செயலாளர் எனக்கு என்ன பேசிட்டு போகிறாரு? அப்படிப்பட்ட ஒரு ஆளை பொதுச் செயலாளர் வச்சுட்டு அதில் பெருமை ஏறப்பட்டுக்கிறார். மற்றவங்க பார்த்தா என்னமோ, நான் சொல்கிறேன், மாநாடு நீங்கள் 21 மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் என்ன பேசணும்னு கூட தெரியாமல் வந்து மேடை ஏறுவீங்க ஒவ்வொருத்தரும். ஆனால் உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சவங்களை கேட்டால் சொல்ல போகிறாங்க. ஒரு 10 பாயிண்ட்ஸ் எழுதி கொடுனா எழுதி கொடுக்க போகிறாங்க. அதையாவது எடுத்துக்கிட்டு அந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸுக்கும் இப்போ கற்றுக்கிறதுக்கு நமக்கு எக்ஸாமுக்கோ இல்லை எங்கேயாவது ஒரு மேடை பேச்சு ஏறத்துக்கோ நமக்கு அடிப்படையாக இருக்கிறது என்னது? ஹிண்ட்ஸு. துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை அப்படின்னு அஜித்குமார் லாக்அப் டெத், கவின் ஆணவ கொலை, டாஸ்மார்க் விவகாரம், மின்சார விலை உயர்வு, இப்படி ஒரு 5 பாயிண்ட் வச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அடுத்து பார்ப்பீங்க. என்ன இருக்குது? தூய்மை பணியாளர் பிரச்சனை, தூய்மை பணியாளர் Chennai யில் போராடினாங்க, இந்த மாதிரிலாம் நடந்தது, போலீஸை வச்சு அப்புறப்படுத்துனீங்க. அன்றைக்கி பார்த்து நீங்கள் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிறீங்க, அப்பா வந்து அப்பா மாதிரியா நடந்துக்கிட்டீங்க, கூலி படம் போய் பார்க்குறீங்க. எந்த அப்பாவாவது தன் பிள்ளைங்க அடி வாங்கும்போது சினிமா பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்களா? தூய்மை பணியாளர் முடிஞ்சிச்சா? கவின் ஆணவ கொலை, தமிழகத்தில் ஆணவ கொலை உங்கள் ஆட்சியில் இஷ்டத்துக்கு அதிகரிச்சிட்டு இருக்குது. தனி சட்டம் கொண்டு வந்தால் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. இதை அப்படி பேசி நான் வந்தால் அப்படி பண்ணுவேன், நான் வந்தாலும் சொல்ல மாட்டேங்கிறார் பாருங்க. நான் முதல்வராக வந்தால் எங்கேயா சொல்கிறாரா? எடப்பாடி சொல்கிறாருல, ஒவ்வொரு இடத்துலையும் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறாருல. ஒரு மாவட்டத்துக்கு போனால் அந்த மாவட்ட பிரச்சனையை பேசுகிறாரா? அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரதான விஷயத்தை பேசுவார். அந்த மாவட்டத்தில் அதிமுக என்னென்ன செஞ்சிச்சின்னு பேசுவார். திமுக வந்து அந்த திட்டங்களை எப்படி கிடப்பில் போட்டுச்சின்னு பேசுவார். மறுபடியும் நான் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் மறுபடியும் நான் செயல்படுத்துவேன்னு பேசுவார். அதுக்கப்புறம் பொதுவான விஷயங்களில் மக்களை பாதிக்கிற விஷயங்களை பேசுவார்.
அதில் திமுக என்னென்ன பண்ணாங்கன்னு பேசுவார். அதிமுக திட்டங்களில் என்னென்ன ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்னு பேசுவார். அதுக்கப்புறம் நான் முதல்வராக வந்தால் பொதுவாக என்னென்ன பண்ணுவேன்னு பேசுவார். இப்படி எல்லாம் பேச்சு அந்த பேச்சில் இருக்குமா? இதுதானே பேச்சு. மதுரையில் போய் பேசுகிறீங்களே, மதுரைனா கோயில் மீனாட்சி அம்மன் கோயில் தானே, பேசலாம்ல. மதுரையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மதுரை சார்ந்த விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, மதுரை மக்களை பாதிக்கிற விஷயங்கள் ஏதாவது இப்போ நான் சொன்னேனே என்ட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு பேசலாம்ல. இல்லை ஒவ்வொருத்தர் மற்றவங்களாவது பேசலாம்ல. இங்கே என்ன பிரச்சனைனா நம்ம பேசிட்டு அவங்க திட்டுவாங்களோ, புஸ்ஸி கோச்சிக்கு வரோம், புஸ்ஸியை விட கீழே பேசணும் அப்படின்னா என்ன தான் பேச முடியும்? 2026இல் முதல்வர் விஜய், 2026இல் முதல்வர் விஜய், அவரை தான் நாடு எதிர்பார்க்கிறது, அவர் மட்டும் வந்தால் அவர் அப்படி பண்ணுறார், அப்படியே பேசிட்டு அவன் முடிச்சுட்டு போவோம். இந்த துதி பாடுறது. இன்னொன்று இவர் எதுவும் பேசலைனாலும் சும்மாவது போயிருக்கலாம். தேவையில்லாமல் நான் சிங்கம் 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 சொல்லி சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டாங்க. சிங்கம்லாம் இப்போ காண்டில் இருக்குது. நான் வாட்டில் காட்டுக்குள்ளே ராஜா மாதிரி இருந்தேன், என்னை போய் உன்னோட கம்பேர் பண்ணி அவன் மீம்ஸையும் இதையும் போட்டு என்ன நாசம் பண்ணுங்கிறான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. சிங்கம் வேட்டைக்கு தான் வரும். சிங்கம் வேட்டைக்கு வரணும், அப்போ நீங்கள் எதுக்கு வருவீங்க? நீங்கள் தான் சிங்கம்னு ஒத்துக்கிறீங்க, அப்போ தேர்தலுக்கு மட்டும் வாக்கு கேட்க வருவீங்களா? அப்போ மற்றவங்களாம் போகிறவங்களாம் அப்போ இவருக்கு இவருடைய இயலாமை, இவருக்கு வந்து வெளியில் வந்து பேச தெரியாது. இந்த சிங்கத்துக்கு மைக்கை பார்த்தா அலர்ஜி, மேடை மைக்கும் பார்த்தாலும் அலர்ஜி, பத்திரிகையாளர் மைக்கை பார்த்தாலும் அலர்ஜி. அதுக்கு அப்படியே உல்ட்டா, நான் மட்டும் வந்துட்டேன்னா சிங்கம் வந்துடுச்சுன்னா வேட்டையாடாம விடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாயேன், நான் ஏன் வரேன், நான் சிங்கம் இல்லை, வேட்டைக்கு தான் வருவேன். அந்த வேட்டைன்றது என்னதுப்பா? அதான் அந்த வந்து நான் மாநாடு, இதுதான் வேட்டை அப்படின்றது. அப்போ நீ அப்படியே ராசா அப்படின்னு ஜனங்க முடிவெடுப்பாங்க. இதுதான் நிலைமை.
இந்த மாதிரி அவர் சில டயலாக்ஸ்லாம் சொன்னாலே அதெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில அவர் தான் முதல்வர், வருங்கால முதல்வர்னு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க.
அங்கேயே போயிடும் தான். சமூக வலைதளத்தின் முதல்வர் விஜய், சமூக வலைதளத்தில் எழும்பூர் தொகுதி வேட்பாளர் புஸ்ஸி ஆனந்த், சமூக வலைதளத்தில் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளர் இவர். அப்படியே போட்டு சமூக வலைதளத்திலே ஓட்டு நடத்த வேண்டியதான். அதிலே ஓட்டு போட்டுனா அதிலே இது பண்ணி சமூக வலைதளத்திலே பதவி ஏற்றுக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஜாலியாக இருக்க வேண்டியதான். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருந்துக்க வேண்டியதான். அதில் இருக்கிறவன் பாதி பேர் வெளிநாட்டில் இருப்பான், மீதி பாதி ஓட்டு ஓடுற வயசே இருக்காது. மீதி பாதி சொல்லுத என் தலைவன் தான் ஓட்டு போடுவேன். அப்படியா? எந்த கட்சி? நாம் தமிழர். அவன் மறுபடியும் வெறுப்பேற்றுற மாதிரி கேட்குறான், விஜய்க்கு தானே ஓட்டு போடுவீங்க? ஆமாம். எந்த கட்சி? நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்றான். அந்த லெவலில் தான் இருக்கானுங்க. இன்னும் பல பெண்கள் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா, அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காருல நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதனால் இவர் இன்னும் போய் ரீச்சே ஆகலை. தளபதி தளபதின்னு வாங்க போய் என்ன சின்னத்தை பார்த்து என்ன ஓட்டு போடணும்னு கூட தெரியாது அவங்க. இன்னும் இவங்களுக்கு சின்னம் வாங்கணும். தேர்தல் ஆணையத்தில் பிரச்சனை இருக்குது. இவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் ஃபெயிலியர். ஏன்னா இவர்கள் இன்னும் இவங்க ஒரு 5-6 பேர் இவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது. டேய் இந்த மாதிரி பண்ணிங்கயா அப்படின்னா கூட தளபதி தளபதி டிவிகே. ஒரு அம்மா போய் உதவி கேட்க ஞாபகம் இருக்குதா? அந்த அம்மாவுடைய குழந்தை ஒரு ஹேண்டிகேப்ட், அதுக்கு விஜயை பார்த்து உதவி கேட்கணுன்னு வந்திருக்கோம். அது பேட்டி கொடுக்கும், என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்கன்னு. பேட்டி கொடுக்க விட மாட்டானுங்க. ஓன்னு கத்துவான், டிவிகே டிவிகே. என்ன டிஏவிக்குன்னா அப்படியே போயிங்க வித்துக்கிய. அந்த அம்மா பேட்டி கொடுக்குது, அங்கே வந்து டிவிகே டிவிகே தளபதி தளபதினு ஒரே கத்து. அந்த அம்மா நான் என்னங்க கேட்டேன், அவரை பார்த்து உதவி கேட்க வந்திருக்கேன், தளபதி தளபதி மறுபடியும் கடைசி வரைக்கும் அந்த அம்மா பேச விடல. இப்படி கிரிஞ்சி கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இவர் முதலமைச்சர் ஆக போகிறாராம். ஆவார், பார்ப்போம்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.